திருச்சி எட்டு மற்றும் பத்து ஆகிய வார்டுகளில் உள்ள அதிமுக உறுப்பினர்களுக்கு உரிமை சீட்டு அட்டையினை மாவட்ட செயலாளர் சீனிவாசன் வழங்கினார். அதிமுக கழக பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஆணைக்கிணங்க கழக அமைப்பு செயலாளர், முன்னாள் அமைச்சர், நாமக்கல் மாவட்ட கழக செயலாளர் தங்கமணி வழிகாட்டுதலின்படி திருச்சி மாநகர் மாவட்ட மலைக்கோட்டை பகுதி கழக செயலாளர் அன்பழகன் ஏற்பாட்டில் வார்டு எண் எட்டு மற்றும் பத்து ஆகிய பகுதிகளில் உள்ள அதிமுக உறுப்பினர்களுக்கு அதிமுக உறுப்பினர் உரிமை சீட்டு அட்டையினை திருச்சி மாநகர் மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் துணை மேயர் சீனிவாசன் வழங்கினார். இந்நிகழ்வில் பாலக்கரை பகுதி கழக செயலாளர் ரோஜர், பொதுக்குழு உறுப்பினர் மல்லிகா செல்வராஜ், தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட செயலாளர் வெங்கட் பிரபு, மாநில பிரிவு செயலாளர் சகாப்தீன், மலைக்கோட்டை பகுதி நிர்வாகிகள் கார்த்திகேயன், நம்பிராஜன், IT wing மாநில துணை செயலாளர் ராதா வெங்கடேசன், நிர்வாகி பிளாட்டோ மற்றும் கழக நிர்வாகிகள் பலர் திரளாக கலந்து கொண்டனர்.